எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல மார்கழி மாத தேய்பிறை சஷ்டி எப்பொழுது, இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்தால் செல்வ வளங்கள் பெருகும் என்ற தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக சொல்லப்படுவது சஷ்டி திதி. வாழ்க்கையில் என்ன தடைகள் துன்பங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கு சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வழிபட்டாலே போதுமானது. முடிஞ்சவங்க விரதமிருந்து வழிபடலாம், முடியாதவங்க முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டாலும் முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். மார்கழி மாதத்தில் வரும் ஒவ்வொரு திதி, நட்சத்திரம், கிழமையும் மிகவும் சிறப்புடையதாகவே பார்க்கப்படும். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டி மிக மிக உன்னதமான நாளாக பார்க்கப்படுது. இந்த நாளில் எவர் ஒருவர் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு முருக தரிசனத்தை பெறுகின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாளாக இருப்பது சஷ்டி திதி. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை, தேய்பிறை என்று இரண்டு முறை சஷ்டி திதி வருவதும் உண்டு. இது இரண்டுமே முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் நம்முடைய எந்த துன்பமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கும் விரதம் இருந்து வழிபடுவதற்கும் ஏற்ற நாளாக அமையுது. இருந்தாலும் சஷ்டி திதி சில குறிப்பிட்ட மாதம், கிழமை, நட்சத்திரம் போன்றவற்றோடு சேர்ந்து வரும் பொழுது அது அதீத சிறப்பையும் அளவில்லாத பலன்களையும் தருவதாக மாறுது. தெய்வ வழிபாட்டிற்குரிய மிக உன்னதமான மாதமான மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டியும் விசேஷமானது. நம்முடைய துன்பங்களை தேய்ந்து போக வைப்பதோடு நமக்கு அளவில்லாத செல்வத்தை பெறுவதற்குமான அற்புதமான நாளும் கூட. பெருமாள் மற்றும் சிவபெருமான் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற மாதமான மார்கழி மாதத்தில் இவர்கள் இருவரின் அம்சத்தையும் பெற்ற முருகப்பெருமானுக்குரிய விரத நாள் வருவது இன்னும் முக்கியமானது. அதிலும் இந்த ஆண்டு மார்கழி தேய்பிறை சஷ்டி பூரம் நட்சத்திரத்தோடு இணைந்தே வருது. 2024 மார்கழி மாத தேய்பிறை சஷ்டியானது டிசம்பர் 21ஆம் தேதியான சனிக்கிழமை வருது. டிசம்பர் 20ஆம் தேதி பகல் 1:55 மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் 21ஆம் தேதி மாலை 3:10 வரை சஷ்டி திதி நீடிக்குது. அதே மாதிரி டிசம்பர் 21ஆம் தேதி காலை 6:54 முதல் பூரம் நட்சத்திரம் ஆரம்பிக்குது. சஷ்டி திதி பூரம் நட்சத்திரத்தோடு இணைந்து வர்றதுனால இது முருகப்பெருமானின் அருளோடு அளவில்லாத செல்வத்தை அள்ளி தரக்கூடிய உன்னதமான பலன் தரும் நாளாக அமையுது. பூரம் நட்சத்திரம் என்பது மகாலட்சுமி தேவிக்குரிய நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் வரும் நாளில் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்தாலே அஷ்டலட்சுமிகளின் அருளும் நமக்கு கிடைக்கும். அதிலும் மார்கழி மாத சனிக்கிழமையில் சஷ்டி திதி பூரம் நட்சத்திரம் இணைந்து வருது. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமி தேவியையும் பெருமாளையும் முருகப்பெருமானையும் மனதார வழிபாடு செய்வது நல்லது. முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லியும் வழிபடலாம். அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானின் அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுப்பது இன்னும் சிறப்பானது. பகல் 3:10 sashti திதி நிறைவடைகிறதுனால காலையிலேயே முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை செய்வது முக்கியமான விஷயம். வீட்டின் பூஜை அறையில் வெற்றிலையில் தீபம் ஏற்றுவது, ஷட்கோண கோலமிட்டு தீபம் ஏற்றுவது, வேல் பூஜை, வேல் வழிபாடு செய்வது முருகப்பெருமானின் நிறைவான அருளை நமக்கு தரும். அதோடு முருகப்பெருமானிடம் முன்வைத்த கோரிக்கைகள் உடனடியாகவும் நிறைவேறும். பூரம் நட்சத்திரம்ங்கிறதுனால பால் அல்லது பால் பாயசம் போன்ற பால் சார்ந்த பொருட்கள் அல்லது இனிப்பு வகைகளை படைத்து விளக்கேற்றி வைத்து வழிபட்டாலே மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சத்தால் கோடீஸ்வரனாகும் யோகமும் உண்டாகும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.